நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு தபால்காரர் ஒரு கடிதத்தை எடுத்துக்கொண்டு ஒரு வீட்டின் கதவை தட்டி கொண்டே இருந்தார். வருகிறேன் என்று உள்ளிருந்து குழந்தை போன்ற ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆனால் நபர் வரவே இல்லை. 3 அல்லது 4 நிமிடங்கள் கழிந்தன. இறுதியாக கோபமடைந்த தபால்காரர், ஏய் சீக்கிரம் வந்து கடிதத்தை எடுத்துகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோபமாக கத்தினார் அந்த தபால்காரர். மீண்டும் குழந்தை போன்ற குரல், ஐயா கடிதத்தை கதவுக்கு அடியில் வச்சுட்டு போங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டது மீண்டும் அந்த குரல். தபால்காரருக்கு கோபம் வந்துவிட்டது. இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கடிதம், அதற்கு ஒப்புதல் தேவை. நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் நாங்கள் கடிதத்தை உங்கள்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னார் அந்த தபால்காரர். 10 நிமிடங்களுக்கு பிறகு கதவு திறந்தது. எரிச்சலடைந்த கோப தபால்காரர் வாயடைத்து நின்றார் அந்த தபால்காரர். ஏனென்றால் கடிதத்தை எடுக்க கால் இல்லாத ஒரு சிறுமி அந்த தபால்கார் முன்னாடி மண்டியிட்டு கொண்டே வந்தாள். தபால்காரர் கடிதத்தை அமைதியாக கொடுத்துவிட்டு வருத்தத்துடன் திரும்பி பார்த்து கொண்டே சென்றார் அந்த தபால்காரர். இப்படியே நாட்கள் சென்றது. தபால்காரர் சிறுமியின் வீட்டிற்கு கடிதம் அனுப்பும் போதெல்லாம் கதவு திறக்கும் வரை காத்திருப்பது வழக்கமாக இருந்தது. தீபாவளி நெருங்கி கொண்டிருந்த வேளையில் தபால்காரர் எப்போதும் வெறுங்காலுடன் இருப்பதை அந்த சிறுமி கவனித்து கொண்டே இருந்திருக்காள். ஒரு முறை தபால்காரர் கடிதம் வழங்க வந்தபோது அந்த பெண் அமைதியாக தரையில் உள்ள கால் தடங்களிலிருந்து தபால்காரரின் கால் அளவை அளந்து கொண்டார். தீபாவளிக்கு முன்பு அந்த பெண் அவரிடம், மாமா, இது தீபாவளி என்று உங்களுக்கு நான் கொடுக்கும் பரிசு என்று சொல்லிக் கொடுத்தாள் அந்த சிறுமி. தபால்காரர் சொன்னார், நீ எனக்கு மகள் போன்றவளம்மா, உன்னிடமிருந்து நான் எப்படி பரிசு வாங்க முடியும் என்றார் அந்த தபால்காரர். சிறுமி வற்புறுத்தியதால் தபால்காரர் வீட்டிற்கு எடுத்துச் சென்று பாக்கெட்டை திறந்து பார்த்தார். ஒரு நிமிடம் திகைச்சு போய் நின்று கொண்டார். அவர் ஒரு ஜோடி காலணிகளை பார்த்தபோது அவரது கண்கள் கண்ணீர் நிரம்பியது. ஏனெனில் அவர் முழு சேவையின் போது அவர் வெறுங்காலுடன் இருப்பதை யாருமே கவனிக்கவே இல்லை. அடுத்த நாள் தபால்காரர் தனது தபால் நிலையத்தில் அடைந்ததும் அவரை உடனடியாக வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்று தபால் அதிகாரியிடம் கெஞ்சினார். போஸ்ட் மாஸ்டர் காரணம் கேட்டதும் எல்லாத்தையும் சொல்லி கண்ணீருடன், ஐயா, இன்னைக்கு அப்புறம் அந்த தெருவுக்கு போக முடியாது. அந்த சிறுமி என்னை வெறுங்காலுடன் பார்த்து காலனியை கொடுத்தாள். நான் எப்படி அவளுக்கு கால் கொடுப்பேன் என்று ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு சொன்னார் அந்த தபால்காரர். மற்றவர்களின் வலி அனுபவங்கள் மற்றும் அவர்களின் வலிகளை பகிர்ந்து கொள்ளும் உணர்வு திறன் மனித குணம் இல்லை. அது இல்லாமல் நாம் முழுமையை அடையவே மாட்டோம். சக மனிதர்களிடமும் அனைத்து உயிர்களிடமும் கருணை காட்டுவோம் என்று சொன்னார் அந்த தபால்காரர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.